வேட்பாளர்களிடம் பொலிஸ் அறிக்கை நாமலின் அதிரடி முடிவு. எதிர்வரும் தேர்தல்களில் பொதுஜன பெரமுன வேட்பாளர்களிடமிருந்து பொலிஸ் அறிக்கை பெறப்படும் என அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வேட்பாளர்கள் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா இல்லையா என்பதை கண்டறியவே இந்த நடைமுறை என அவர் விளக்கியுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் மாகாண சபை தேர்தல் நடைபெறவுள்ளதால் அதற்கான வேட்பு மனுக்களை எவ்வாறு சமர்ப்பிப்பது என்பது குறித்து ஒரு கட்சியாக முடிவெடுக்கப்பட வேண்டுமெனவும் அவர் தெரிவித்துள்ளார். உடன்பாட்டிலிருந்து விலகும் ஜனநாயக தமிழ்த் தேசியக் கூட்டணி. ஜனநாயக தமிழ்த் தேசியக் கூட்டணி பதவிகளை கைப்பற்றுவதற்காக எமது உதவிகளை பெற்று விட்டு செய்த ஒப்பந்தங்களை மீறுகின்ற வகையில் இப்போது 13ஆம் திருத்தம் சம்பந்தமாக கூட்டங்கள் வைப்பது தாங்களாக ஒப்பந்தத்திலிருந்து விலகும் செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் தும்பளையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயம். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை தும்பளை மணியாக்காரன் சந்தி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை சாலையிலிருந்து தும்பளை மணியக்காரன் சந்தியூடாக பொற்பொதிக்கு பயணிகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த வேளை தும்பளை மணிக்காரன் சந்தி பகுதியில் எதிரே துவிச்சக்கர வண்டியில் வந்து கொண்டிருந்த நபர் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் அரச பேருந்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். விபத்துக்குள்ளானவர் பருத்தித்துறையைச் சேர்ந்த 38 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. செவ்வந்தி கைது பின்னணி. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் கணேமுல்லை சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கணேமுல்லை சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் 3 மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளிந்திருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் பக்கம் பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனத்தின் திசை திரும்பியிருந்த போது குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இலங்கையில் தப்பியோடிய குற்றவாளியை விமான நிலையத்தில் பிடித்த பொலிசார். இலங்கை பொலிசாரால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்றபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் திகதி பொரளை கருத்தமனாவத்தை பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொல்ல முயன்ற சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 18 லட்சத்தை கடந்த வெளிநாடு சுற்றுலா பயணிகள். 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 18 லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் 15ஆம் திகதி வரையான சுற்றுலா பயணிகள் தொடர்பான புதிய புள்ளி விபரங்களை வெளியிட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த புள்ளி விபரங்களின்படி இந்த மாதத்தின் முதல் 15 நாட்களில் மட்டும் 75,657 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர்.